வணக்கம். இன்றைக்கி நாம் மீண்டும் உங்களுக்கு வவ்வல்ஸ், கான்சனண்ட்டு, கான்சனன்ட் கிளஸ்டர் இந்த எழுத்துக்களுடைய ஒலிகளை சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்த நாள் என்ன பண்ண போகிறோம்? சின்ன சின்ன வார்த்தைகளை எழுத்துக்கூட்டி வாசிக்க போகிறோம். தமிழை போலவே ஆங்கிலத்தையும் எளிதாக வாசிக்கலாம். இப்போ பாருங்கள், இது என்ன லெட்டர்? ஏ. இந்த லெட்டருக்குரிய சவுண்டு என்ன? ஆ. இந்த லெட்டர் இ. ஈயோட சவுண்டு ஏ. இது என்ன லெட்டர்? ஐ. ஐக்குள்ள சவுண்டு இ. இது ஔ. அவுக்குள்ள சவுண்டு ஆ. You, யூக்குள்ள சவுண்டு அ அ. இது என்ன லெட்டர்? ஒய். ஒய்க்கு சவுண்டு இ இ. இது சி. சி என்ன சொல்லணும்? இக் இக். அடுத்து ஜி. ஜிக்கு என்ன சவுண்டு? கு கு கு. டிக்கு இதுக்கு என்ன சவுண்டு? டு டு. டிக்கு டு டு. பிக்கு பு பு. பிக்கு பு பு பு. எஸ்ஸுக்கு இசட்டுக்கு எஃப்க்கு விக்கு ஹெச்சுக்கு ஹ் ஹ். ஜேக்கு இஜ் இஜ். எம்முக்கு ம் ம். என்னுக்கு ம் ம். எல்லுக்கு இ இ. கேக்கு கியூக்கு ஆருக்கு ர் ர். டபிள்யூ எக்ஸுக்கு எக்ஸ் எக்ஸ். அடுத்தது இந்த லெட்டர்லாம் என்ன ரெண்டு இணைஞ்சு வரும்போது இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? கான்ஸ்டன்ட் கிளஸ்டர். இரண்டு எழுத்துக்கள் கூட்டாக வர்றதுனால இது என்ன சொல்லுவோம்? கிளஸ்டர் சொல்லுவோம். பிஹெச் இது ரெண்டும் சேர்ந்து வந்தால் இதோடைய சவுண்டு உஃப் உஃப். ஜிஹெச் இது லாஸ்ட்ல வேர்டோட எண்டிங்கில் வரும். வரும்பொழுது இதோடைய சவுண்டு எஸ்ஹெச் இது சேர்ந்து வந்தால் இது எப்படி சொல்லணும்? என்ஜி இந்த லெட்டர் சேர்ந்து வரும்பொழுது இதோட சவுண்டு இங் இங். சிஹெச் இது கூடிய சவுண்டு இச் இச். டிசிஹெச் வந்தாலும் இச் இச். டிஹெச் வந்தால் இத் இத். சியும் கேயும் சேர்ந்து வரும்போது இக் இக். சிஎல் வந்தால் கிள் கிள். இக்கும் இல்லும் கிள். ஜிஎல் வந்தால் கில். இக்கும் இல்லும் கில். பாருங்க, சிஆர் சேர்ந்து வரும்பொழுது எப்படி கிர் கிர். ஜிஆர் சேரும்போது கிர் கிர். டியும் ஆரும் சேரும்போது ட்ர் ட்ர். டிஆர் சேரும்போது ட்ர் ட்ர். பிஆர் சேரும்போது பிர் பிர். பிஆர் சேரும்போது பிர் பிர். அடுத்து பாருங்க, எஃப்ஆர் சேரும்போது ஃபிர் ஃபிர்.
பிஎல் சேரும்போது பிள் பிள் பிள். பியும் எல் சேரும்போது பில் பில் பில். எஃப்எல் சேரும்போது ஃபில் ஃபில். எஸ் எல் சேரும்போது சில் சில். எஸ்ஸும் என்னும் சேரும்போது சின் சின். எஸ் எம் சேரும்போது ஸ்ம் ஸ்ம். எஸ்பி சேரும்போது இஸ்பு இஸ்பு. எஸ்சி சேரும்போது இஸ்க் இஸ்க். எஸ்ஸும் கியூ இஸ்க். எஸ்கே இஸ்க். எஸ்டபிள்யூ எஸ்டி இஸ்ட் இஸ்ட். எஃப்டி இஃப்ட் இஃப்ட். எல்பி சேரும்போது எல்பு எல்பு. எல்டி சேரும்போது இல்டு இல்டு. எல்எஃப் சேரும்போது இல்ஃப் இல்ஃப். எல்டி சேரும்போது இல்ட்டு இல்ட்டு. எம்பி சேரும்போது இம்பு இம்பு. என்டி சேரும்போது இன்ட்டு இன்ட்டு. என்டி சேரும்போது இண்டு இண்டு. என்கே சேரும்போது இங்க் இங்க். எக்ஸ்டி சேரும்போது இக்ஸ்ட் இக்ஸ்ட். டிடபிள்யூ சேரும்போது சிவ் சிவ். டபிள்யூஏ சேரும்போது உ வ வ. விஹெச் சேரும்போது டபிள்யூஹெச் சேரும்போது என்சிஹெச் வந்தால் இன்ச் இன்ச். எஸ்ஹெச்ஆர் வரும்போது ஷிர் ஷிர். எஸ்பிஆர் வரும்போது ஸ்பிர் ஸ்பிர். எஸ்டிஆர் வரும்போது ஸ்டிர் ஸ்டிர். எஸ்சிஆர் வரும்போது ஸ்கிர் ஸ்கிர். டிஹெச்ஆர் வரும்போது திர் திர். டிடிஎல் வந்தால் டில் டில். பிஎல்இ பில். சிஎல்இ கிள். எஸ்கியூ வந்து இஸ்க் இஸ்க் ஸ்கு. இப்போ பாருங்க. அ ஏ இ ஆ அ இ க் கு டு டு பு பு ஸ் ஸ் ஃ உ இஹ் ஜ் ம் ன் ழ் இக் இக் ர் உ இக்ஸ் ஷ் ங் இச் இச் இத் இக் கிள் கில் கிர் கிர் ட்ர் ட்ர் பிர் பிர் ஃபிர் பிள் பில் ஃபில் சில் சின் சிம் இஸ்ப் இஸ்க் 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 ஸ் இஸ்ட் இஃப்ட் இல்ப் இல்டு இல்ஃப் இல்ட் இம்ப் இன்ட் இண்ட் இங்க் இக்ஸ்ட் டு.
வ, உ, இன்ச், ஷிர், ஸ்பிர், ஸ்டிர், ஸ்கிர், திர், ட்ரில், பில், கில், ஸ்கு. இது என்ன பண்ணுறீங்க? உங்கள் நோட்டில் எழுதிக்கிறீங்க. இந்த சவுண்டை சொல்லி சொல்லி பழகுங்க. இப்போ நம்ம எழுத்துக்கூட்டி வாசிக்க கற்றுக்கலாம். சரிங்களா?